அரிசியே சேர்க்காம இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? என்னது அரிசியே சேர்க்காம இட்லி தோசை மாவு? ஆமாங்க, குதிரைவாலி அரிசியை வச்சு இட்லி தோசை மாவு அரைக்கலாம். ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துட்டு நல்லா ஒரு 4-5 டைம் வந்து கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நான் ஒரு மதியம் 2 மணிக்கு இதை வந்து ஊற வச்சேங்க. நைட்டு ஒரு 9 மணி போல் அரைச்சேன். இதை மிக்சியிலையோ கிரைண்டர்லேயோ போட்டு நல்லா மைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குதிரைவாலி அரிசியில் எக்கச்சக்கமான பயன்கள் இருக்குங்க. நம்மளோட முன்னோர்கள்லாம் அதிகமாக இதுதான் சாப்பிட்டாங்களாம். நம்ம தான் இதை வந்து சாப்பிட்றதே கிடையாது. கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது, சுகருக்கு ரொம்ப நல்லது, டயபெட்டிஸ் பேஷண்ட்டுகளுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. டாக்டர்ஸே நிறைய பேர் இதை தான் சாப்பிட சொல்கிறாங்க. இந்த அரிசியில் பொங்கல் பண்ணலாம், இட்லி தோசை பண்ணலாம், அதுக்கப்புறம் சோறு மாதிரி கூட நம்ம வேக வச்சு சாப்பிட்லாங்க. ஸோ வெள்ளை அரிசிக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷன் வந்து இந்த குதிரைவாலி அரிசியாக இருக்கும். காலையில் பாருங்கள் மாவு எவ்வளோ சூப்பராக பொங்கி புளிச்சு வந்திருக்குன்னு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் எப்போவுமே நம்ம வெள்ளை இட்லி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். அதை விட சூப்பராகவே இருக்கும். நான் ஒரு பிளேட் ஃபுல்லாக இட்லி ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த இட்லி சாப்பிட்டு காலியாகிடுச்சு எங்கள் வீட்டில். நான் 2 தட்டில் இட்லி ஊற்றி வச்சேன், அது எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் வந்து எனக்கு தனியாக தோசை தான் சுட்டுக்கிட்டேன். ஸோ ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப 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 ஹெல்தி. நோய் இல்லாமல் வாழணுன்னா ஆரோக்கியமாக சாப்பிட்ணும். ஸோ அதனால் இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசி ரகங்கள் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.